ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பலரது வாழ்க்கையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா பேசிட்டு ரொம்ப ரெஸ்பெக்ட் மதிப்பு தந்து நம்ம கூட அன்பாக இருந்த உறவு திடீர்னு பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாமல் மதிக்க மாட்டாங்க, ஒழுங்காக பேச மாட்டாங்க. இது எதனாலன்னு சொல்லி நமக்கு தெரியவே செய்யாது. இப்படி நம்மக்கிட்ட பேசாமல் நம்மளை மதிக்காமல் இருக்கிற உறவுகிட்ட இப்படி நீங்கள் நடந்து கொள்ளுங்கங்க, தானே வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் திடீர்னு தடுக்கி விழுந்துட்டீங்கன்னா உங்களை தூக்கி விட யாருமே வரமாட்டாங்கங்க. அதே இது நீங்கள் நிமிர்ந்து நடந்து வாழும்போது உங்களை தடுக்கி கீழே விழ வைக்க 1000 பேர் வருவாங்க. இதுதாங்க வாழ்க்கை. உதவி செய்கிறது தவறே இல்லைங்க. அது உயர்ந்தவங்களுக்கு செய்கிறத விட உங்கள் உதவி ஒருத்தங்களை உயர்த்த அது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா அவங்களுக்கு செய்கிறதுல தப்பே இல்லை. அடிக்கடி வந்து கோபப்பட்டுட்டே இருந்தோன்னா அந்த கோபத்துக்கு மரியாதை அப்படிங்கிறது இல்லாமல் ஆகிவிடும். அதே போல் கோபமே படாமல் இருந்தாலும் நமக்கு மரியாதை இல்லாமல் ஆயிரும். அதனால் எந்த இடத்துல கோபப்படணுமோ அந்த இடத்துல கோபப்படணும். மரியாதைங்கிறது வயதை பொறுத்து வர்றது இல்லைங்க, அவங்க செய்கிற செயலை பொறுத்து வருது. அதனால் நம்ம செய்கிற செயலை வச்சு தான் ஒவ்வொருத்தங்க நம்மளை மதிக்கிறதும் மரியாதை இல்லாமல் நடத்துகிறதும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த காலகட்டம் கொஞ்சம் உல்டாவாக மாறி இருக்குது. எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பணம் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக மரியாதை வந்துடுது. அவங்க நல்லவங்களோ கெட்டவங்களோ அது தெரியலை, அதை பார்க்குறதும் கிடையாது. ஆனால் அவங்கக்கிட்ட ரொம்ப பண வசதி இருந்துட்டுன்னு வைங்களேன், அவங்கள சுற்றி மரியாதை கொட்டி கிடக்கும். இதே இது அவங்க நல்லதே செய்து நல்லதே பேசி ஒழுக்கமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்கன்னு வைங்களேன், அவங்கள சுற்றி அந்த மரியாதை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவங்கக்கிட்ட பணம் இல்லாமல் இருந்தால். இப்படி பணத்துக்கு ரொம்ப ரொம்ப மரியாதை இப்போ கூடி போயிடுச்சு. இன்னொன்று மரியாதை குறையிறதுக்கு காரணம் என்னென்னா, தொண தொணன்னு என்னதாவது பேசிகிட்டே இருப்பாங்க. அப்போ அவங்க நம்மளை நல்லா மதிப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு சம்மந்தமே இல்லாமல் என்னத்தையாவது பேசும்போதும் அங்கே மரியாதை குறையுது. பாரு எப்போ பார்த்தாலும் என்னத்தையாவது பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்களே தவிர நம்மளுக்கு அங்கே மரியாதை கிடையாது. கூடுமளவும் எந்த இடத்துல எப்படி பேசணும் அதை அறிஞ்சு நம்ம பேசும்போதே நமக்கு மரியாதை வந்துடும். இன்னொன்று என்னென்னா, ஒருத்தங்க வந்து நம்மளை மரியாதை குறைவாக நினைக்கிறதுக்கு காரணம் நாம் அப்படின்னு சொல்லுவேன். எப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம அவங்கள அளவுக்கு அதிகமாக மரியாதை கொடுப்போம். ஆனால் அவங்க நம்மளை மரியாதை இல்லாமல் தான் நடத்துவாங்க. இளமையாக இருக்கும்போது ரொம்ப மரியாதை கிடைக்கும். ஆனால் முதுமையாக இருக்கும்போது மரியாதை கம்மியாகும். என்ன இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கா?
ஆமாங்க, ஏன்னா இளமையாக இருக்கும்போது நல்லா ஓடி ஆடி உழைச்சி நல்லா செல்வத்தை சேர்த்து வைப்போம். ஆனால் முதுமையான பிறகு அங்கே ஓடி ஆட தைரியம் இருக்காது. அப்போ நம்ம கையில் செல்வம் இருக்காது. அப்போ கண்டிப்பாக மரியாதை குறைஞ்சி போகும். அதனால் இளமையாக நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்போதே தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. பணத்தை சிக்கனப்படுத்தி வச்சோன்னா நம்ம வாழ்க்கை வந்து ரொம்ப இனிப்பாக அழகாக ஸ்மூத்தாக போகும். அதே போல் நம்ம வாயிலேருந்து வார்த்தைகள் வரோம் இல்லையா, அதை நம்ம சிக்கனமாக பயன்படுத்தினோன்னா உறவுகள் வந்து நீடிச்சிட்ருக்கும். ஒரு பூ, ஒரு மலர் இருக்குன்னு வைங்களேன், அந்த மலரில் அழகான வாசனை இருக்கிறது வரை தான் அந்த மலருக்கு மரியாதை. அதே போல தான் மனுஷனுடைய எண்ணங்களும். நம்மளை கொண்டு ஏதாவது ஒரு தேவை ஒருத்தங்களுக்கு இருக்குது அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே மரியாதை வந்துடும், மதிப்பு வந்துடும், எல்லாமே வந்துடும். அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு அந்த மதிப்பு மரியாதை எல்லாம் காணாமல் போயிடும். இது உண்மைதானே? நேரத்திற்கும் சமயத்திற்கும் தகுந்தது மாதிரி பொருத்தமாக பொய் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க தான் இந்த உலகத்தில் ரொம்ப யோக்கியன் அப்படிங்கிற ஒரு பேரோட வலம் வந்துட்டுருப்பாங்க. நீங்கள் கூர்ந்து கவனிச்சா உங்களுக்கே தெரியும். ஒரு சமூகத்தின் பார்வையில் நமக்கு மரியாதை எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆட்களை வச்சு இல்லைங்க, நம்ம உடுத்திருக்கிற அந்த ஆடையே நம்மளை நிர்ணயிக்கும். குறிப்பாக வெள்ளை சட்டெல்லாம் போட்டுட்டு வருவாங்க பாருங்க, அவங்களுக்கு ஏனோ தெரியல மரியாதை கொடுக்குறாங்க. ஆனால் அந்த வெள்ளை சேரீ கட்டிட்டு வருவாங்க பாருங்க, அவங்களுக்கு சுத்தமாக மரியாதை கொடுக்கறதில்ல. உங்கள் வாழ்க்கையில் உண்மை, நேர்மை இந்த ரெண்டும் இருந்தாலே பயங்கிறது காணாமல் போயிடும். இந்த உண்மையும் நேர்மையும் நம்மக்கிட்ட ஒட்டி இருந்தால் மரியாதை தானாகவே சில டைம் வந்துடும். சிலவங்க நம்ம ஏதாவது சொல்லும்போது பதிலுக்கு வாதாடுவாங்க. அவங்க கிட்ட வர நம்ம வாதாடலாம், ஆனால் தப்பு இல்லைங்க. சிலவங்க வேணும்னு வீம்புக்கே வந்து ஏதாவது பேசி வாதாடுவாங்க. இவங்க கிட்டெல்லாம் ரொம்ப அமைதியாக மௌனமாக இருக்கணும். அப்போந்தான் நம்மளுக்கு மரியாதைங்கிறது இருக்கும். இல்லைன்னு வைங்களேன், வீம்புக்கு வந்து பேசுகிறவங்க கண்டிப்பாக பதிலுக்கு பதில் நம்ம வாதாடணும்னா மரியாதை இல்லாமல் ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அதனால கவனமாக இருக்கணும். 1000 அனுபவம் நமக்கு தராத ஒரு தைரியத்தை ஒரு அவமானம் நமக்கு தந்துடுதுங்க. அவமானப்படும்போது நம்ம மனசு ரொம்ப காயப்படும். ஆனால் அந்த அவமானம் வந்த பிறகு நமக்குள்ள ஒரு தைரியம் வரும் பாருங்க. என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம் வரும். நம்மக்கிட்ட ரொம்ப பேசின உறவு, ரொம்ப பழகின உறவு, திடீர்னு மரியாதை ரொம்ப ரொம்ப தந்த உறவு, திடீர்னு மரியாதை தராமல் பேசாமல் போகிறாங்க அப்படின்னா, ஒன்று உங்களை கொண்டுள்ள தேவைகள் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு.
ஏதோ ஒரு தேவை உங்களை வச்சு அவங்களுக்கு ஆக வேண்டியது இருந்திருக்கும். அதனால அவங்க உங்களுக்கு ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுத்துருப்பாங்க, மரியாதை கொடுத்துருப்பாங்க. நீங்களும் அந்த மரியாதை உண்மை அப்படின்னு சொல்லி நினச்சி நீங்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நிவர்த்தி பண்ணியிருப்பீங்க. இப்போ உங்களால் அந்த தேவைகள் வந்து அவங்களுக்கு செய்து முடிந்து ஆயிடுச்சு. இனி உங்களை கொண்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு தேவையும் இல்லை அப்படின்னா அவங்க கண்டும் காணாதது மாதிரி முந்தி இருந்ததை விட அப்படியே உல்டாவாக மாறி கொஞ்சம் வேற மரியாதை தராமல் நடப்பாங்க. இன்னொன்று, பேசவே மாட்டாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சில சில பிள்ளைங்க வர பெற்றோருக்கு மரியாதை கொடுக்கறதில்ல. எல்லா பிள்ளைங்களையும் நான் சொல்லலை, சில பிள்ளைக. அப்போது நம்ம கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்த பெற்றோருக்கு மரியாதை கொடுக்காம இருக்கும்போது அந்த மனசு துடியாக துடிக்கும். அப்போது அவங்க தனக்கு இல்லைனாலும் சாப்பாடுனாலும் சரி, ஆடையினாலும் சரி, ஆபரணங்கள்னாலும் சரி, தனக்கு இல்லைன்னாலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு போட்டு அழகு பார்த்துருப்பாங்க. தகப்பன் தனக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் தன்னுடைய வியர்வையை சிந்தி பிள்ளைகளுக்காக உழைச்சிருப்பாங்க. ஆனால் அது வளர்ந்து பெருசான பிறகு பிள்ளைங்க சில பெற்றோர்களை தாறுமாறாத கேள்விகளை கேட்குது. இப்படி இருக்கும்போது மனசு காயப்படுது. பிள்ளைங்க மேலே அளவு கடந்த எதிர்பார்ப்பு பெற்றோருக்கு இருக்குது. இந்த எதிர்பார்ப்பு கம்மியாகும்போது மனசு வருத்தப்படுது. அப்போது நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு வாழணும். நீங்கள் பிள்ளைங்களுக்குன்னு வாழ்ந்தீங்க இல்லையா, வாழக்கூடிய வயசில், இப்போ வாழக்கூடிய வயசெல்லாம் தாண்டி முதிர் வயது ஆன பிறகு அது மதிக்காமல் இருக்கும்போது ரொம்ப ரொம்ப கவலைக்குள்ளே இருக்குது. தனக்குன்னு ஒரு ஏதாவது ஒரு சேவிங் வேணும். உங்கள் வாழ்க்கையில் அளவுக்கு அதிகமான நிராகரிப்பு வந்துட்டே இருக்குன்னா உங்களுக்கு இந்த வாழ்க்கை மரியாதையை தரப்போகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். நிராகரிப்பை கண்டு கலங்காதீங்க. உங்கள் மீது ஒருத்தங்க ரொம்ப அன்பாக அக்கறையாக நடந்துக்கிறாங்கன்னா அந்த உறவு கண்டிப்பாக சொல்கிறேன் தூரமாக தான் இருக்கும். என்ன ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு உறவு பக்கத்தில் இருக்கும்போது அதுக்கு அருமை பெருமை எதுவுமே தெரியறதில்ல. ஏன்னா தேவைகள் எல்லாம் சந்திக்கப்பட்டுட்ருக்கோம். இன்னொன்று என்னென்னா அதுக்கு அருமை இதுதானே அப்படிங்கிற ஒரு அலட்சியம் இருக்கும் பக்கத்தில் இருக்கும்போது. அதே உறவு தூரமாக தள்ளி போகும்போது தான் அதுக்கு அருமைன்னா என்னன்னு தெரியும். ஐயோ நம்ம கூட இருக்கும்போது அன்பு அக்கறை பாசம்லாம் தந்தாங்களே, இப்போ இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த அக்கறை அந்த அன்பெல்லாம் கூடும். அதனால உண்மையாக நேசிக்கிற அன்பு பெரும்பாலும் தூரத்திலே இருக்குன்னே சொல்லலாம். உங்களை மதிக்காமல் உங்கள்கிட்ட பேசாமல் போன உறவுகளை நினச்சி கவலைப்படாதீங்கங்க.
பேசலையா, மதிக்கலையா, உங்கள் தேவை அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. இதை புரிஞ்சுக்கிட்டு அந்த உறவுகிட்டேருந்து மௌனமாக வெளியே வாங்க. ஒருவேளை கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பேசாமல் இருப்பாங்க, மதிக்காமலாம் இருப்பாங்க. அதுக்காக பிரியணும்னு நான் சொல்ல மாட்டேன். சேர்ந்து தான் வாழணும் கணவன் மனைவினா. மற்றபடி தேவைக்காக பயன்படுத்திட்டு சில உறவுகளை வந்து விட்டுட்டு போகும். இப்படிப்பட்ட விட்டுட்டு போகக்கூடிய உறவுகளை நினச்சி கலங்காமல் மௌனமாக அவங்க குணங்கள் தெரிஞ்சு வெளியே வர்றதே ரொம்ப நல்லது. அவங்களே வந்து உங்களுக்கு மரியாதை தரணும்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்வாதாரம் உயரணும். நீங்கள் பணம் வசதியில் இருக்கணும். இப்படி பண வசதி பெருகணும்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி நீங்கள் உழைக்கணும், எப்படியாவது முன்னேறணும். அது நல்ல வழியில் இருந்தால் நல்லது. இப்படி முன்னேறும்போது கண்டிப்பாக பேசாமல் மதிக்காமல் போகிற உறவு தன்னாலே வந்து பேசி மதிப்பு தருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் அப்லோட் ஆகும். Okay, bye.